It's about சினிமால எந்த எப்படி நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, Divya Ganesh வந்து ஒரு பெரிய ஹேட் சம்பாரிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து நம்ம எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தோம். ஸோ இவங்களோட கேப்டன்ஷிப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அவங்களோட கேப்டன்ஷிப்பில் வந்து அவங்க வெறும் கோவம் மட்டும்தான் படுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து வெளிப்படுது. அதுவும் பிளைண்டான ஒரு கோவமாக இருக்கிறதையும் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஸ்ட்டாக வந்திருக்கிற எல்லாருமே வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வச்சாங்க. ஸோ அதுக்காக பிக்பாஸ் வந்து ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா, Divya Ganesh வந்து எக்கச்சக்கமாக இஷ்டத்துக்கு வந்து கோவம் மட்டும்தான் வந்து படுறாங்க. யாராவது ஒரு பாயிண்ட் வந்து வேலிடாக சொன்னால் கூட அதை அக்செப்ட் பண்ணாமல் அவங்க வந்து கோவப்படுறதை பார்க்க முடிஞ்சுது. எக்ஸாம்பிளுக்கு அமித் வந்து இந்த ஸ்கூல் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறாங்க இந்த ஒரு இடத்த. ஸோ அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஒரு அடல்ட்ஸ் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுக்கு அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் அடல்ட்ஸ் மாதிரி நடந்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் அடல்ட்ஸ் மாதிரி இருக்கேன், நீங்கள் ஸ்கூல் டீச்சர் மாதிரி நான் நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நடந்தால் நான் டீச்சர் மாதிரி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து Kamrudin வந்து பேசினார். ஸோ Kamrudin வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து திரும்பவும் வந்து நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க Divya, நீங்கள் வந்து யாராவது பேசினாலே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கோவப்படுற மாதிரி வந்து பேசுகிறீங்களே ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டு, என்ன ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, உங்களை மாதிரிலாம் இல்லை, நீங்கள் என்னத்தை இருபத்தெட்டு நாள் ஸ்கோர் பண்ணீங்க அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க வந்ததுலேருந்து. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் நேற்று வந்து பர்சனலாக வந்து நான் பேச வந்தேன், அப்போ கூட உங்கள் நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்தடிச்சு பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் வந்து பர்சனலாலாம் உங்ககிட்டலாம் பேச முடியாது, எனக்குன்னு டிக்னிட்டி இருக்குது, டெக்கோரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. ஏதோ தப்பாக பேச வந்த மாதிரி அவர் வந்து ஏதோ நார்மலாக பேச போயிருக்காரு. அப்போ வந்து டிக்னிட்டி இருக்குது, டெக்கோரம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசுனது வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து அவங்க அன்வான்டாக கோவங்கள் வந்து வெளிப்படுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இதே நீடிச்சா பெரிய டவுன்ஃபால் காத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.